வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இப்போது மசாலா காலிஃப்ளவர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா காலிஃப்ளவர் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த மசாலா காலிஃப்ளவர் செய்கிறதுக்கு ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த காலிஃப்ளவரை நல்லா அந்த இதில் இருந்து எல்லாத்தையும் எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கி வச்சு இதை நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்துட்டேன். திரும்பியும் சொல்கிறேன், இது வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்திருக்கேன். ஒரு முழு காலிஃப்ளவர். வாங்க இப்போ அதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்றது பார்க்கலாம். அந்த முழு காலிஃப்ளவருக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. வாங்க என்ன செய்யலான்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுட்டு நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணுங்க. ஒரு மீடியம் நல்லா ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை பொடியாக நறுக்கிட்டு நாம் அதை இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு நாம் ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்க்கலாம். நல்லா வதங்கிட்டோங்க. சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இது வதங்கின பிறகு நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். இது நல்லா இருக்கும், இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இதுல ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நாம பச்சை மிளகாவையும் தக்காளியையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு நான் இது வதங்கிட்டு நான் தக்காளி பச்சை மிளகாவை சேர்த்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். தக்காளி பச்சை மிளகா சேர்த்துட்டேங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதக்கணுங்க. தக்காளி அப்படியே வந்து ஸ்மாஷ் ஆகணும். இது நல்லா உங்களுக்கு வதங்கின பிறகு நான் உங்களுக்கு என்னன்றதை காட்டுறேன்.
தக்காளி பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மசாலா பொருட்களெல்லாம் சேர்க்கலாம். வாங்க, நான் என்னென்ன சேர்க்குறேன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரக பவுடர், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு மிளகாய் பவுடர். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இதில் நாம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களோட காரம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா காரத்தை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா பொருட்கள்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா இதை கலக்கி விடலாம். இது நல்லா கொதிக்கிட்டோங்க. கொதிச்சோடனே வாங்க பார்க்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நாம் 1/4 கப் தயிர் ஆட் பண்ணிடலாம். 1/4 கப்னா 2 டேபிள் ஸ்பூன் தயிரை ஆட் பண்ணுங்க. இப்போ இதை நாம் நல்லா கலந்து விடலாம். நல்லா கலக்கி விடுங்க. இந்த சைட் டிஷ் வந்து சப்பாத்தி, சாதம், ஆனியன் குல்ச்சா, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இது நல்லா கொதிக்கிட்டோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே வாங்க என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னொரு மெத்தடு கூட இருக்குங்க. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணிட்டு, சுடுதண்ணி போட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆயிலை விட்டு அதில் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். பட் நான் அந்த மாதிரி செய்யலை, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் செய்யணுன்னா அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நாம் வச்சிருக்க காலிஃப்ளவரை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். காலிஃப்ளவர் சேர்த்தாச்சுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்க. இது நார்மலாக நம்ம செய்கிற காலிஃப்ளவர் பொரியலோட இது நல்லா டேஸ்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே நம்ம நாக்கில் அப்படியே எச்சில் ஊறுது. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இது நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இல்லைனாலும் இன்னொரு மெத்தட், காலிஃப்ளவரை எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி போட்டிங்கனாலும் அது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி இன்னைக்கு செய்யல, நான் இப்படி செஞ்சுருக்கேன். இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையான டிஷ்ஷு. நான் உங்களுக்கு இது ரெடியான பிறகு காட்டுறேன். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலாக செய்கிறதோட இதில் நாம் தக்காளி போட்டு இது தயிர் போட்டு செஞ்சிருக்கனால ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க கிரேவி. இது சாதத்துக்கெல்லாமே ரொம்ப போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். இது நல்லா இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க, செஞ்சு பாருங்க. ரொம்ப அருமையான டிஷ் இது. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது வந்து சூப்பரா இருக்குங்க. சப்பாத்திக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.